ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். இன்றைக்கி நம்ம அழகான சுற்றுலா சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பழமையான சிவன் கோவிலை தான் பார்க்க போகிறோம். இந்த கோவில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, திருவள்ளூர் மாவட்டம் அரியத்துறை கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு மரகதவல்லி சமேத வரமூர்த்தீஸ்வரர் திருக்கோவிலை தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே இருக்கிற கோவிலில் பார்த்தீங்கன்னா ராஜகோபுரம் கிடையாது, அதுக்கு பதிலாக மொட்டை கோபுரமாக அமைஞ்சிருக்கு. முன்னாடி வாசலில் மேலே பார்த்தீங்கன்னா சிவபெருமாள், பார்வதி அன்னை, விநாயகர்னு சொல்லிட்டு நந்தி மேலே அமர்ந்தது போல் காட்சியளிக்கிறாங்க. என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா சிவபெருமாள் ரொம்ப வித்தியாசமாக மீசையோட அமைந்திருக்காரு. இது ஒரு தனி சிறப்பாக இங்கே அமைஞ்சிருக்கு. இங்கே இருக்கிற கோவில் பார்த்தீங்கன்னா 1300 ஆண்டுகள் பழமைமிக்க கோவில். கோவில் 1300 ஆண்டுகளுக்கு முன்னாடியே கட்டப்பட்டதாக இருந்தாலும் கருவறைக்கு உள்ளே இருக்கிற சிவபெருமாள் பார்த்தீங்கன்னா ரோமச முனிவர் வழிபட்ட சிவலிங்கம் கருவறையில் அமைஞ்சிருக்கு. இதை பார்க்கும்போதே தெரியுது, இதுவும் ஒரு 2500 ஆண்டுகள் பழமைமிக்க சிவலிங்கம் கருவறையில் அமைந்திருக்கு. இங்கே இருக்கிற கோவில் பார்த்திங்கன்னா காசிக்கு நிகரான கோவிலாக இங்கே அமைஞ்சிருக்கு. முன்காலத்தில் பார்த்திங்கன்னா அனுசியா அத்ரி தம்பதியர்களுக்கு மகனாக பிறந்த முகுந்த முனிவர்னு சொல்லிட்டு ஒரு முனிவர் பார்த்திங்கன்னா சிவன் மேலே மிகுந்த பக்தியோட காசிக்கு போய் கால பைரவரை தரிசிக்கிறதுக்கு போயிட்டு இருக்காரு. போகிற வழியெல்லாம் பார்த்திங்கன்னா சிவஸ்தலங்களில் பார்த்திங்கன்னா சிவனை வழிபட்டுட்டு போயிட்டே இருக்கும்போது அவர் இந்த வழியாக வராரு. அரியத்துறை கிராமம் வழியாக வரும்போது ரோமச முனிவர் முகுந்த முனிவர் கிட்ட கேட்குறாரு, எங்கே போயிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி காசிக்கு போய் பைரவரை தரிசிக்க போயிட்டு இருக்கேன்ட்டு முகுந்த முனிவர் சொல்கிறாரு. நீங்கள் அவ்வளோ தூரம் போகிறது, இங்கேயே வந்து நீங்கள் அவரை நினச்சி வழிபட்டால் கண்டிப்பாக உங்களுக்கு அவரோட தரிசனம் கிடைக்கும்னு சொல்கிறாரு. முகுந்த முனிவர் பார்த்திங்கன்னா அவரோட வார்த்தைக்கு கட்டுப்பட்டு பக்கத்தில் ஓடுற ஆரணி நதிக்கரையில் நீராடிட்டு பைரவரை எண்ணி தவம் இருக்காரு. தவத்துக்கு இணங்க பைரவர் நேரடியாக தோன்றி காட்சியளிக்கிறாரு. பைரவருடைய ஜடையிலிருந்து கங்கை நீர் பார்த்திங்கன்னா சொட்டி சொட்டி ஒரு இடத்துல பார்த்திங்கன்னா சுனை நீராகவே மாறிடுது. கங்கை புனித தீர்த்தம் பார்த்திங்கன்னா கோவிலுக்கு கொஞ்சம் தள்ளி அமைஞ்சிருக்கு. அதுக்கு ஒரு மண்டபம் அமைச்சிருக்காங்க. அதுக்கு நடுவுலேயே வந்து அந்த சுனை நீர் அமைஞ்சிருக்கு. இங்கே இருக்கிற சுனை நீர் பார்த்திங்கன்னா பல ஆயிரம் ஆண்டுகள் ஆயும் பார்த்திங்கன்னா வற்றாத சுனை நீராக இன்னமும் அமைஞ்சிருக்கு. இங்கே வர பக்தர்கள் பித்திர தோஷம் ஏதாவது இருந்தாலும் இங்கே இருக்கிற கங்கை தீர்த்தத்தில் வந்து நீராடிட்டு இங்கே இருக்கிற வரமூர்த்தீஸ்வரரை தரிசனம் பண்ணால் பித்திர தோஷங்கள் நீங்கும்னு சொல்லிட்டு இங்கே வழிபாடு செய்கிறாங்க.
காசிக்கு போகிறவங்க பார்த்திங்கன்னா பொதுவாக பித்ரதோஷம் நீங்கிறதுக்காக போய் வழிபடுவாங்க. அந்த வழிபாட்டை இங்கே இருக்கிற கோவில்லையே செஞ்சால் அதுக்கு நிகரான கோவிலாக இங்கே வந்து அமைஞ்சிருக்கு. காசியில் இருக்கிற பைரவர் இங்கே வந்து காட்சியளித்ததால் இந்த கோவில் காசிக்கு நிகரான கோவில்னு அழைக்கப்படுது. இந்த கோவிலுக்குள்ளே பார்த்திங்கன்னா இன்னமும் பைரவர் சன்னதியில் சுயம்பு மணல் பைரவர் அமைஞ்சிருக்காங்க. இது ஒரு தனி சிறப்பாக இந்த கோவிலில் அமைஞ்சிருக்கு. இன்னொரு சிறப்பும் இந்த கோவிலில் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவிலுக்குள்ளே இருக்கிற தூண்களில் செதுக்கியிருக்கிற சிற்பங்கள். சந்திர கிரகணம் எப்படி பிடிக்குதுன்னு சொல்லிட்டு இங்கே சிற்பமாக அமைச்சிருக்காங்க. அடுத்தது இன்னொரு சிற்பம் பார்த்திங்கன்னா, தாயின் வயிற்றில் இருக்கிற கருவில் இருக்கிற குழந்தை எந்த மாதிரி ஒரு வடிவத்தில் இருக்கும்னு சொல்லிட்டும் இந்த கோவிலில் சிற்பமாக அமைச்சிருக்காங்க. நாம் பார்த்திங்கன்னா இப்போ நிறைய வந்து குழந்தை எந்த மாதிரி இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கான்னு சொல்லிட்டு நம்ம நிறைய பேர் ஸ்கேன் எடுத்து பார்ப்போம். அது மூலிமா நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா இந்த காலத்தில் பல்வேறு கருவிகள் கொண்டு நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். ஆனால் நம்ம முன்னோர்கள் அந்த காலத்திலேயே பார்த்திங்கன்னா எந்த ஒரு கருவியும் இல்லாமல் எப்படி எது மூலிமா இதெல்லாம் வந்து கண்டுபிடிச்சிருப்பாங்கன்னே நம்மளால் வந்து யூகிக்க முடியல. அறிவுபூர்ணமான ஆய்வுகளோட கண்டுபிடிச்சிருக்காங்க. இதை கண்டுபிடிச்சி அவங்களோடையே இதை வச்சுக்காம இதை மற்றவங்களுக்கும் நம்ம வந்து தெரிவிக்கணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கோவிலோட தூண்களில் பார்த்திங்கன்னா சிற்பமாக செதுக்கியிருப்பாங்களாம். அந்த காலத்தில் கோவில்களுக்கு நிறைய பேர் வந்து பொதுவாக வரும்போது இதெல்லாம் வந்து அவங்க பார்த்து தெரிஞ்சுக்குவாங்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பல்வேறு சிற்பங்கள் பல கோவில்களில் நம்மளுக்கு புரியாத இருக்கும். அந்த மாதிரி சில அறிவுகளோடு அவங்க வந்து அதை உணர்த்துறதுக்காக இந்த மாதிரி பழமையான கோவிலோட சிற்பங்களை செதுக்கியிருப்பாங்க. நம்மளால் என்ன இதை சொல்ல வராங்கன்னு சொல்லிட்டு கூட இப்போ நம்மளுக்கு சரியாக தெரியாது. அந்த அளவுக்கு வந்து அவங்க வந்து சிற்பங்களில் வந்து செதுக்கியிருக்காங்க அந்த காலத்தில். நாம் பொதுவாக பழைய கோவில்களுக்கு போகணுன்னு பார்த்திங்கன்னா அழகழகாக சிற்பங்களை பார்த்து ரசிப்போம், கோவிலை பார்த்து ரசிப்போம், கோவிலுக்குள்ளே இருக்கிற கருவறையில் இருக்கிற கடவுளை பார்த்து நம்ம தரிசனம் பண்ணுவோம். அதோடு நம்ம வந்து கொஞ்சம் நேரம் உக்காந்துட்டு நம்ம கிளம்பி வந்துடுவோம். 1500 வருஷம் 2500 வருஷம்னு சொல்லிட்டு பழமையான கோவில்களில் பார்க்க வேண்டிய விஷயம் நிறையவே இருக்குது. நம்ம அதை உத்து கவனிக்கணும். அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் பார்த்திங்கன்னா எந்த ஒரு கருவியுமே இல்லாமல் அந்த காலத்தில் பல்வேறு விஷயங்களை கண்டுபிடிச்சி அதை சிற்பம் மூலியமாகவும் கல்வெட்டு மூலியமாகவும் நம்மளுக்கு வந்து தெரிய வச்சுருக்காங்க.
இந்த மாதிரி பழமையான பல ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட கோவில்கள் பார்த்திங்கன்னா நம்ம முன்னோர்கள் நம்மளுக்கு கொடுத்துட்டு போன பொக்கிஷன்னே சொல்லலாம். இந்த மாதிரி நம்ம தமிழர்களுடைய பொக்கிஷம் நம்ம மட்டுமே தெரிஞ்சிக்காமல் நம்மளுக்கு அடுத்த வர ஜென்ரேஷன், அதாவது பார்த்திங்கன்னா நம்மளோட குழந்தைகளுக்கும் இந்த மாதிரி பழமையான கோவில்களுக்கு கூட்டிகிட்டு வந்து அவங்களுக்கு பல்வேறு விஷயங்களும் நம்ம வந்து சொல்லணும். அதே மாதிரி அவங்களுக்கு இந்த மாதிரி விஷயம் எல்லாம் தெரியறதுக்கு வாய்ப்பு நம்ம தான் கொடுக்கணும். இப்போல்லாம் பார்த்திங்கன்னா குழந்தைகள் டிவி, ஃபோனுன்னு சொல்லிட்டு நிறையவே வந்து இன்வால்வ் ஆகியிருக்காங்க. நம்ம இந்த மாதிரி கோவில் கூட்டிகிட்டு வந்து அவங்க மைண்டையும் நம்ம வந்து மாற்றுறதுக்கான வாய்ப்பும் நம்மளுக்கு அதிகமாக இருக்குது. காலத்துக்கும் அழியாத இந்த மாதிரி பழமையான கோவில்கள் பார்த்திங்கன்னா நிறையவே இருக்குது. இதெல்லாம் நம்ம தமிழர்களுடைய சொத்துன்னே சொல்லலாம்.
இங்கே பார்த்தீங்கன்னா கொடிமரம், பலிபீடம் இங்கே வந்து அமைஞ்சிருக்கு. ரொம்ப அற்புதமாக அழகாக இருக்குது கோவில். பார்த்திங்கன்னா கொடிமரம், அடுத்தது வந்து பலிபீடம். இங்கே பார்த்திங்கன்னா நந்தி மண்டபம். சுவாமிக்கு கருவறைக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நந்தி மண்டபம் அமைஞ்சிருக்கு. எவ்வளோ பழமையான நந்தி. சிவபெருமாளை பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்காரு. கோஷ்டங்களில் பார்த்திங்கன்னா விநாயகர், பழமையான விநாயகர். அடுத்தது இங்கே வந்து தட்சிணாமூர்த்தி அமைஞ்சிருக்காரு. கோவிலுக்கு பேக் சைடில் எப்பவுமே மாதிரி லிங்கோத்பவர் அமைஞ்சிருக்காரு. இந்த சிற்பங்கள்லாம் பார்க்கும்போதே நம்மளுக்கு தெரியுது இது எவ்வளோ பழமையான கோவில்னு சொல்லிட்டு. இதை பார்க்கும்போதே தெரியும் நம்மளுக்கு. அடுத்தது இங்கே பார்த்தீங்கன்னா பிரம்மா. அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா துர்கை. பொதுவாக எல்லா பழமையான கோவில்லையும் இப்படி தான் இருக்கும் எப்பவுமே வந்து கோஷ்டங்களில். கோவிலுக்கு சைடில் பார்த்தீங்கன்னா சிவன் கோவிலில் எப்பவுமே சண்டிகேஸ்வரர் அமைஞ்சிருப்பார். இப்போ தான் வந்து பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது. அங்கே தான் பார்த்தீங்கன்னா சுவாமியோட கருவறையோட விமானம், தாயாரோடைய விமானம். கோவிலோட வெளி பிரகாரத்தில் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான்.
கோவில் உள்ளே நுழைஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா இங்கே வசந்த மண்டபம். கருவறைக்கு பேக் சைடில் பார்த்தீங்கன்னா சுப்பிரமணிய சுவாமி, சுப்பிரமணியர் சன்னதி, முருகப்பெருமாளுடைய சன்னதி. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா கணபதி, விநாயகர் சன்னதி அமைஞ்சிருக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா சைடில் வந்து வெளி சுற்று பிரகாரத்தில் பைரவர் சன்னதி.
கோவில் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. ரொம்ப அழகாக அற்புதமான பழமையான கோவில். கோவில் வந்து இப்போ வந்து வேலைப்பாடுகள்லாம் நடந்து பெயிண்டிங்கெல்லாம் பண்ணி கும்பாபிஷேகம் இப்போ தான் சமீபமாக நடந்திருக்கு. ரொம்ப அழகாக இருக்குது கோவில் பார்க்குறதுக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்ரீ மரகதவல்லி தாயார் சமேத வரமூர்த்தீஸ்வரர் அமைஞ்சிருக்காங்க. ரொம்ப அற்புதமான மிக பழமையான கோவில். இங்கே இருக்கிற கோவில் பார்த்தீங்கன்னா காசிக்கு நிகரான கோவில்னு சொல்கிறாங்க. காசிக்கு நம்மளால் வந்து அவ்வளோ அவ்வளோ தூரம் போக முடியாதவங்க கூட இங்கே வந்து இவரை தரிசனம் பண்ணால் அங்கே அவரை தரிசனம் பண்ண அந்த ஒரு திருப்தியும் நம்மளுக்கு மன நிறைவும் இந்த கோவிலில் கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. அதாவது காசிக்கு நிகரான கோவில் இந்த கோவில். இந்த கோவிலோட வரலாறு பார்த்திங்கன்னா ரோம மகரிஷின்ட்டு ஒரு ரிஷி பார்த்திங்கன்னா சிவனையும் பார்வதியும் ஒன்றா வந்து தரிசிக்கணும்னு சொல்லிட்டு விரும்பியிருக்காரு. பிரம்மா கிட்ட போயிட்டு இந்த மாதிரி நான் வந்து ரெண்டு பேரையும் ஒன்றா தரிசனம் பண்ணணும், அது நான் எந்த கோவிலில் நான் போய் நான் வந்து வணங்கினா எனக்கு வந்து அந்த பாக்கியம் கிடைக்கும்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. அவர் வந்து ஒரு தர்ப குச்சை வந்து பூலோகத்தில் வீசியிருக்காரு. அந்த குச்சி எங்கே போய் நிற்கிதோ அந்த இடத்துல நீங்கள் வந்து லிங்கத்தை வச்சு சிவபெருமாளை வழிபட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த ஒரு காட்சி வந்து அவங்க ரெண்டு பேர் உங்களோட தரிசனம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்னு சொல்கிறாரு. அது வந்து அந்த தர்ப குச்சி வந்து அவர் மேலேருந்து வீசுந்து இங்கே வந்து விழுந்தது. இந்த இடத்துல தான், அதாவது பார்த்திங்கன்னா இந்த கோவில் இருக்கிற இடத்துல தான் விழுது. அவர் வந்து ரோம மகரிஷி அவர் வந்து இங்கே வந்து சிவலிங்கத்தை வச்சு வழிபட்டு இருக்காரு. அதுக்கு பிறகு வந்து சிவபெருமான் பார்வதி அன்னையும் அவரோட வழிபாட்டில் திருப்தியாகி அவருக்கு வந்து தரிசனம் கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி ஒரு இடம் இது. இதோட கோவிலோட வரலாறு இது ரொம்ப அற்புதமான வரலாறு. அதாவது பார்த்திங்கன்னா ரோம மகரிஷி சிவலிங்கத்தை வச்சு வழிபாடு செஞ்ச இடம் இந்த இடம். ரொம்ப அற்புதமான புனிதமான பூமியில் வந்து இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. நீங்களும் கண்டிப்பாக வந்து இங்கே வந்து வரமூர்த்தீஸ்வரர் அமைஞ்சிருக்காரு. கண்டிப்பாக வந்து தரிசனம் பண்ணுங்கள். இந்த கோவில் கரெக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி வட்டம் அரியத்துறை கிராமத்தில் இந்த அற்புதமான சிவன் கோவில் அமைஞ்சிருக்கு. ரொம்ப அழகான கோவில், ரொம்ப அற்புதமான ஒரு தரிசனம். நீங்களும் கண்டிப்பாக வாங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் சிவபெருமாளை பார்த்து நம்ம தரிசனம் பண்ணோம். ரொம்ப அற்புதமான ஒரு அமைப்போட இந்த கோவில், பழமையான கோவில் நம்ம தரிசனம் பண்ணோம். எல்லாரும் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் மரகதவல்லி சமேத வரமூர்த்தீஸ்வரர் திருக்கோவிலை தான் பார்த்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். எல்லாருக்குமே பாய்.